அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனும் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அல்லாஹு தஆலா கூறுகிறான், ரமலானுடைய மாதத்திலே நான் குர்ஆனை இறக்கி இருக்கிறேன். எதற்காக என்று சொன்னால் மக்கள்கள் அனைவரும் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தாலா கூறிக்கிற கூறியிருக்கிறான். அதில் அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ரமலானுடைய மாதம் என்னுடைய உம்மத்தார்களுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அப்பொழுது இந்த மாதம் எவ்வளவு சிறப்புக்குரிய மாதம் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தாலா மனிதர்கள் அனைவருக்கும் ஐந்து விஷயங்களை கடமையாக்கியுள்ளான். என்ன என்னவென்று சொன்னால், ஒன்று கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, ஐந்தாவது ஹஜ்ஜு என்று ஐந்து விஷயங்களையும் கடமையாக்கியுள்ளான். ஆனால் இதில் முதலாவது விஷயம் கலிமா. இந்த கலிமாவை ஒரு மனிதர் சொல்லிக் கொண்டால் அவர் இஸ்லாம் ஆகிவிடலாம். அப்படி அவர் இஸ்லாம் ஆகிவிட்டார் என்று சொன்னால் அவருக்கு தொழுகை வாஜிபாகி விடுகிறது. அப்படி இருக்கையில் இன்னும் அதே போன்றுதான் ஒரு மனிதர் தனக்கு செய்ய வேண்டிய செலவுகளை விட அதிகமான செலவுகள் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த பணம் அதிகமாக அவரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு ஜக்காத்தும் ஹஜ்ஜும் கடமையாக்கி இருக்கிறான் அல்லாஹு தாலா. அதே போல ஆனால் இந்த நோன்பை மட்டும் அல்லாஹு தாலா எப்பொழுது கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் ரமலானுடைய மாதத்தில் தான் அனைவருக்கும் கடமையாக்குகிறான். மற்ற மாதங்களில் நோன்பு வைக்கலாம், ஆனால் அந்த மா அந்த மாதத்தில் வைப்பதை விட சிறந்ததாக மற்ற நோன்புகள் எப்போதும் இருக்காது. ஏனென்று சொன்னால் அந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹு தாலா ரமலானுடைய மாதத்தில் தான் நோன்பை அனைவருக்குமே கடமையாக்கியுள்ளான். இன்னும் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை சொல்லுகிறார்கள், யமன் தேசத்திலிருந்து இரண்டு மனிதர்கள் வருகிறார்கள். அந்த இரண்டு மனிதர்களும் வந்து அல்லாஹு அல்லாஹுடைய பெயரை கொண்டு கலிமாவை கூறி இஸ்லாத்தில் ஏற்று விடுகிறார்கள். பிறகு அல்லாஹு தாலா கூறுகிறான் அல்லாஹு தாலா கூறுகிறான் என்னவென்று சொன்னால், இந்த மாதம் ரமலானுடைய மாதம், இம்மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்பை வையுங்கள், இன்னும் குர்ஆனை ஓதுங்கள் என்று. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மாதம் மிகவும் சிறப்புக்குரிய மாதம், இன்னும் இம்மாதம் என்னுடைய உம்மத்தார்களுடைய மாதம் என்று கூறி காட்டுகிறார்கள்.
தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கும் பொழுது கூறுகிறார்கள், யமன் தேசத்திலிருந்து இரண்டு மனிதர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு மனிதர்களுமே ஈமானை கொண்டு விட்டார்கள். ஈமானை கொண்டு அதில் ஒரு மனிதர் அதிகமான அமல்களை செய்து கொண்டே இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், அவருக்கு கடமை என ஆக்கப்பட்ட அமல்களை தவிர அதையும் செய்கிறார், இன்னும் அது அல்லாமல் பல அமல்களை செய்து கொண்டிருக்கிறார். மற்றொருவர் அவருக்கு கடமையானதை மட்டும் செய்து அவருடைய வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை இந்த அதிகமாக அமல் செய்யக்கூடிய இந்த மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு போருக்கு செல்கிறார். அந்த போருக்கு சென்று ஷஹீதாகி விடுகிறார். ஷஹீத் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. இந்த உலகில் யார் ஷஹீதாகிறார்களோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அப்படி இருக்கையில் அந்த மனிதர் மரணித்து ஒரு வருட காலங்கள் இந்த மற்றொரு மனிதர் வாழ்கிறார். மற்றொரு மனிதர் ஒரு வருட காலங்கள் வாழ்ந்த பிறகு மரணித்து விடுகிறார். இதை தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஒரு முறை கனவில் காண்கிறார்கள். இந்த இருவருடைய கபரும் இருக்கிறது. ஒரு மலக்கு வருகிறார். இந்த இருவரில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் ஷஹீது தான். ஆனால் அந்த ஷஹீதை விட்டுவிட்டு மற்றொருவரை சொர்க்கத்திற்கு முதலில் கூட்டிச் செல்கிறார்கள். பிறகு இரண்டாவதாக மறுபடியும் வருகிறார். வந்து அந்த ஷஹீதை சொர்க்கத்துக்கு கூட்டிச் செல்கிறார். இந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் மூன்றாவதாக வந்து உங்களுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது என்று கூறிவிட்டு சென்று விடுகிறார்கள். அப்படி இருக்கையில் ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த விஷயம் செல்கிறது. அவர்கள் கனவிலிருந்து விழித்தவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்கிறார்கள். சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த விஷயத்தை பற்றி முழுமையாக அறிந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அந்த மற்றொரு மனிதர் சொர்க்கத்துக்கு முதலாவதாக போனதில் எந்தவித தவறும் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த ஷஹீத் ஆகிய ஆன மனிதரை விட அவர்கள் ஒரு வருட காலங்கள் வாழ்ந்திருக்கிறார். அந்த ஒரு வருட காலத்தில் ஒரு நாளைக்கு பதினேழு ரக்காத் தொழுகையை தொழுதிருக்கிறார். அந்த ஒரு நாளுக்கு பதினேழு ரக்காத் என்று கணக்கிட்டால் ஒரு வருடத்திற்கு கண்டிப்பாக ஐந்தாயிரம் அல்லது ஆறாயிரம் தொழுகையை தொழுது அவர் நன்மையை பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னும் அவர் ஒரு ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடக்கி இருக்கிறார். அந்த ரமலானுடைய மாதம் அடைந்து அவர்கள் மிகவும் நிறைய அமல்களை செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் ரமலானுடைய மாதம் சிறப்புக்குரிய மாதம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே கூறியிருக்கிறார்கள். அதனால் தான் இந்த மனிதர் ரமலான் ரமலானுடைய மாதத்தில் இருந்ததன் காரணமாகத்தான் முதலில் சொர்க்கத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்னவென்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்பு வைப்பது மட்டும் இல்லாமல் அமல்களையும் அதிகமாக செய்யுங்கள். என்ன அமல் என்று சொன்னால் குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள். அந்த குர்ஆனை ஓதுவதன் மூலமாக உங்களுக்கு அதிகமாக நன்மைகள் கிடைக்கிறது. என்னவென்று சொன்னால், நீங்கள் இப்பொழுது குர்ஆனை ஓதுகிறீர்கள், அந்த ஓ- ஓதினீர்கள் என்றால் அதுக்கு நன்மை கிடைக்கும். அப்படி உங்களுக்கு ஓத தெரியவில்லையா, ஒரு நாளைக்கு ஒரு கத்தம் முடிக்கவில்லை என்றாலும் ஒரு ஜுசு அல்லது ஒரு பக்க அளவிற்கு ஓதுங்கள். அப்படி ஓத தெரியலையா, எழுத்துக்கூட்டி எழுத்துக்கூட்டியாக ஓதுங்கள். அப்படி ஓதுனா உங்களுக்கு நன்மை இரட்டிப்பாக கிடைக்கிறது. இன்னும் அப்படியும் உங்களுக்கு ஓத தெரியவே இல்லை சுத்தமாக என்று சொன்னால் நீங்கள் மற்றவர்கள் ஓதுவதை கேளுங்கள், அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகையால் நாமும் வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பைகள் நோன்புகளை வைத்து அதனுடைய அமல்களை செய்து அதிகம் அதிகமாக குர்ஆன்களை ஓதுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.